இன்றைக்கு அதிகமாக ஒவ்வொரு ஊர்லேயும் நீங்கள் பார்க்கலாம், இந்த இளைஞர்களுக்கு மத்தியில் உள்ள சீர்கேடு துவங்குவதே சலூன் கடையில் வச்சு தான் ஆரம்பிக்குது. சலூனில் போய் அவன் முடி வெட்டுற ஸ்டைலில் இருந்து மாறுது. போகும்போதே ஃபோட்டோவோட போகிறான். முடி வெட்டுற கடைக்கு நம்மளாம் போகும்போது ஆஹா முடி வெட்டணும், இந்த லாக்டவுனில் நமக்கு நாமே முடி வெட்டிலாம் நிறைய பழகி இருப்பீங்க. இருந்தாலும் முடி வெட்டுற கடைக்கு போகும்போது ஃபோட்டோவோட போகிறான். இந்த மாதிரி வெட்டுங்க, கூட நீ எவ்வளோ கேட்குறியோ அதை விட இருபது ரூபா கூட போட்டு தரேன், நூற்றி ஐம்பதாக வச்சுக்க, இந்த மாதிரி வெட்டு. ஃபோட்டோவோட தான் நிறைய பசங்க வர்றது. அதுவும் என்னென்னா இப்போ தலையில் தீ வேற வைக்கணுமா, சும்மா வெட்டுறது இல்லை. மண்ணெண்ணெயை ஊற்றி அல்லது அது ஒரு விதமான திரவத்தை ஊற்றி தீயை பற்ற வச்சு அதில் முடி வெட்டுறது. இந்த பக்கம் கோடு போடுங்க, இப்படியே கீழே இறங்கணும், அதுக்கப்புறம் இப்படி மேலே போகணும். எது நம்ம மேம்பாலமாக போட்டுக்கிட்டு இருக்கிற தலையில் இங்கேருந்து கோடு போடணுமா, கோடு போட்டு கீழே இப்படி போகணும் அப்படி போகணும். அதுக்கு தலையை எப்படி வெட்டணுங்கிறதுக்கு பல மணி நேரமாக விளக்குறான். எனக்கு இப்படி வரணும். திடீர்னு பார்த்தா ஒருத்தனை பெரிய உயர்ந்த கோபுரம் மாதிரி முடிப்புல மேல் நோக்கியே போகுது, வான் நோக்கி முடிகள் படர விடக்கூடிய அளவிற்கு. இப்போ முடி வெட்டுற ஸ்டைல் இருந்து ட்ரெஸ்ஸில் இருந்து ஒரு குறிப்பிட்ட கலர்லேயே எல்லாரும் கையில் உடுத்துறாங்க. என்னன்னு கேட்டால் அது ஒரு ட்ரெண்டுங்கிறாங்க. அது நாங்கள் எல்லாம் அப்படி தான் உடுத்துவோம். இப்படி வந்து நடைமுறைக்கு மாற்றமான ஒழுக்கக்கேடான காரியங்களும், ஃபேஸ்புக்கினுடைய பயன்பாடு, சினிமா பித்து, பிக் பாஸ் போன்ற நிகழ்ச்சிகளில் உள்ள கவனம், அது போக ஐபிஎல் விளையாட்டில் கவனம், அதுவும் என்ன எந்த காரியம் நடந்துக்கிட்டு இருந்தாலும் ஸ்கோர் தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். ட்ராவலில் போகும்போதும் பார்ப்பார், அடிச்சிட்டாங்களா, அடிச்சான்டா தலைவன் அடிச்சான்ல அப்படின்னு பார்க்குறது. அடிக்கலன்னு வைங்களேன், உருப்படாது, என்ன இப்படி அடிக்கிறான், இவன் உருப்பட மாட்டான், இவன் விளங்க மாட்டான் அப்படிங்கிறது. ஸ்கோரு தெரியும் எல்லா நேரத்துலையும். அப்படியான ஒரு சிந்தனையிலாம் சில பேர் இருக்கிறாங்கன்னு சொன்னால் அந்த நிகழ்ச்சிகளில் பார்க்குறதும், அப்போ இந்த போக்கு எதில் போகும்? ஆபாசத்தை நோக்கித்தானே தள்ளும். ஃபேஸ்புக்கு, செல்ஃபோனு கலாச்சாரம், எந்நேரமும் ஃபேஸ்புக்கு. எதை லைவ் போடணும் எதை லைவ் போடக்கூடாது விவஸ்தையே கிடையாது. எதை ஃபேஸ்புக்கில் பதிவிட வேண்டும் எதை பதிவிடக்கூடாது அதுக்கும் எந்த விதமான வரையறையும் கிடையாது. எதை வேண்டுமானாலும் ஃபேஸ்புக்கில் போடலாம். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஃபேஸ்புக்கில் ஆன்லைன்லேயே இருப்பார். எவ்வளோ ஃப்ரெண்டுன்னு கேட்டால் ஐயாயிரம் ஃப்ரெண்டுங்குவார். ஐயாயிரம் ஃப்ரெண்டு. உன் பக்கத்து வீட்டில் யார் இருக்கா அது நமக்கு தெரியாது, யார் யார் இருக்கா தெரியலையே, பக்கத்து வீட்டில் உள்ளவன் தெரியாது. ஃபேஸ்புக்கில் ஐயாயிரம் ஃப்ரெண்டு. இவர் இங்கே இருந்துக்கிட்டு அந்த ஐயாயிரம் ஃப்ரெண்டில் ஒருத்தருக்கு சலாம் ஹாய் அப்படின்னு போடுவார். பக்கத்தில் உள்ளவன் எப்படி இருக்கிறான், அவன் ஒழுங்காக இருக்கிறானா, நல்லா இருக்கிறானா, இந்த லாக்டவுனில் ஒழுங்காக சாப்பிட்டானா, அதை பற்றிலாம் விசாரிச்சிருக்க மாட்டார். இப்படியாக அவர்களுடைய கவனம் இந்த இலக்கிலிருந்து திசை மாறுவதற்குரிய காரணிகளாக அரசியல் கட்சிகளின் மீது உள்ள ஆசைகளும், உலக மோகத்தின் மீது உள்ள ஆசைகளும், பாலியல் ரீதியான ஒழுக்கக்கேடான காரியங்களும், ஃபேஸ்புக்கு போன்ற நவீன தொலைத்தொடர்பு சாதனங்களும் இன்றைய சமூகத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்களை அவர்களுடைய இலக்கை விட்டும் திசை திருப்பக்கூடியதாக மாற்றிவிட்டது.